திருமுருராய சமுத்திரம் ஆக்காட்டி மயிலை செல்வராஜ் மாடு. வன்னியர் விடுதி சம்பத்துக்கு வந்த மாடு. சென்னை கூடுவாஞ்சேரி கவுன்சிலர் தங்கராஜ் ஆரியப்பன் ஹோட்டல் வழங்கும் ஒரு அண்டா. சார் டோக்கன் படி விடுங்க சார். கண்டிப்பா நாங்க விழா கமிட்டி யாரும் இங்க வரமாட்டோம். டோக்கன் படி விடுங்க சார்.
ஆ ஆத்தாடி.
என்னப்பா கட்டை எந்த போல புழக்குது? ஐயோ அப்பா, நல்ல வேலைக்கு தொடைய புழக்கலையே. மதியழகன் வழங்கும் ஒரு பேகு ஒரு சேலை. புடிச்சு பார், தொட்டுப்பார். பரவாக்கோட்டை மதியழகன் வழங்கும் ஒரு பேக் ஒரு சேர் சேலை ஒண்ணு புடிச்சு பாரு. வாடா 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 தங்கப்புள்ள வெள்ளைக்கார வாடா வாடா வெள்ளையா, எல்லாரும் ரெடியா இருக்காங்க வாடா. மயிலக்கால மச்சக்கால எல்லாம் பார்த்தாச்சு. இப்ப வெள்ளைக்கால அழகா அம்சம் அடிக்கிற வெள்ளை வாடா. பாக்குறேன் எவனாச்சும் என்னை பிடிக்கிறதுக்கு தெம்பு இருக்கான்னு கேக்குறாப்ல. வாடா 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 வாடா, அலப்புற கிளப்புறாப்ல, வண்டியினுடைய தெரிக்க விடுறாப்ல. வாடா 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 தங்கப்புள்ள. இதுக்கு மேல நல்லா கூவ முடியாது. மாட்டுக்கார் கயிறை போட்டு இல்லைங்க. டசு புசுரிச்சு அப்படி நின்னுக்குச்சே, டம்மு டம்முனுச்சு கட்டை ரெண்டு போடு. பாரம்பரியம் கலாச்சாரம் பண்பாடு நிறைந்த நம்மளுடைய வன்னியர் விடுதி ஜல்லிக்கட்டு காலில இருந்து சிறப்பா அருமையா தரமா சூப்பரா போயிட்டு இருக்கு. ஜல்லிக்கட்டு என்றாலே வரலாற்றில் புதுக்கோட்டை மாவட்டத்தை மறக்க முடியாது. ஏதோ ஒரு இடத்தில் சிறந்த மாடு, சிறந்த வீரன், சிறந்த ஜல்லிக்கட்டா புதுக்கோட்டை பேசப்படும்.
ஆத்தாடி.
ஜல்லிக்கட்டுன்னு வந்தாவே புதுக்கோட்டை வரலாற்று சிறப்புமிக்கது. அதுவும் வன்னியர் விடுதி ஜல்லிக்கட்டு, அது தை திருநாளில் ஒட்டியே வரக்கூடிய ஜல்லிக்கட்டு. பிரம்மாண்டமா ஊர் இளைஞர்கள், ஊர் பெரியவர்கள், ஊர் முக்கியஸ்தர்கள் ஒரு கல்யாணம் புது வீடு கட்டி கல்யாணம் பண்றத விட கஷ்டம் ஜல்லிக்கட்டு நடத்துற. இதுக்கு மேல இந்த மாட்டுக்கு பேச முடியாது. கயிறு போட்டு இல்லைங்க, மாட்டுக்கு பரிசு கிடையாது.
ஏய் ஏன்டா கிடையாது?
மாட்டுக்கார் கயிறு போட்டு இல்லைங்கண்ணே.
சூப்பர் மாடாக இருக்கு.
இத்துடன் இந்த மாட்டுக்கு பேசுவதை நிறுத்திக் கொள்வதால் இந்த மாட்டை கயிறு போட்டு தயவு செய்து கெஞ்சி கேட்டுக்கிறேன், ஓட்டிட்டு போங்க.